இப்போ காவேரிக்கு அடிபட்டு தெரிஞ்சு ரொம்ப துடிச்சு போகிறாரு விஜய். இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. ஃபஸ்ட் எய்ட்லாம் வேணாம், ஹாஸ்பிட்டலில் போயிடலாம் அப்படின்னு காவேரி சொல்ல, காவேரிக்கு வந்து போயிட்டு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. ஸோ இந்த ஒரு விஷயம் தாத்தாக்கு தெரிஞ்சோன்னு பதறி போகிறாரு. ஒன்றும் பயம் இல்லை, சின்ன காயம்தான் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்ல, உடனே வந்து ஏன்டா அப்படி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கூடாது அப்படின்னு தாத்தா வந்து சொல்ல, ஸோ காவேரி வீட்டில் இருந்தும் எல்லாருமே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா அவங்களுமே வந்து ரொம்ப பதட்டப்பட்டு கேட்குறாங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் காவேரிக்கு வந்து சின்ன காயம் தான் அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்து காவேரியை பற்றி காவேரியோட அம்மா சொல்கிறாங்க, ரொம்ப துரு துரு துருன்னு கொஞ்சம் நேரம் சும்மா இருக்க மாட்டா, ஏதாவது வாழுத்தனம் பண்ணிகிட்டு இருப்பா அப்படின்னு. ஆமாம்மா வாழுதான் அப்படின்னு விஜய் சொல்ல, நான் என்ன வாழா அப்படின்னு முறைக்கிறாங்க காவேரி. ஸோ வந்து அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வந்து ஆமாம் ஆமாம் என்ன முறைக்கிற, சின்ன வயசில் கொஞ்ச நேரம் சும்மா இருப்பியா, இப்போ கூட பாரு கார் எடுத்துகிட்டு எப்படி தலையில் அடி வாங்கிட்டு வந்து உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி. இப்போது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா போயிட்டு விஜய் எப்படி கவனிச்சுக்கிறாரு காவேரி. இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்குது. அப்போது பாட்டி சொல்கிறாங்க, பார்த்தியா எப்படி விஜய் பொண்டாட்டியை கவனிச்சுக்கிறா அப்படின்னா, ஆமாம் நான் கூட தான் உன்னை கவனிச்சுக்கிட்டேன் அப்படின்னு தாத்தா ஒரு பக்கம் பேச, ஸோ இன்னொரு பக்கம் வெண்ணிலாவை நாங்கள் பார்த்துக்குறோம், எதுக்கும் கவலைப்படாது அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் எனக்கு வந்து காவேரியை மட்டும் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சாப்பாடெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறாரு, டேப்லெட்லாம் கொண்டு போய் எடுத்து கொடுக்குறாரு விஜய். ஸோ வந்து காவேரிக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து கால் பண்ணி லாட்ட இந்த மாதிரி இன்னொரு நாள் நம்ம இந்த கான்ட்ராக்ட் சைன்லாம் வச்சுக்கலாம், இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொன்ன உடனே காவேரி மனசில் நினைக்கிறாங்க, ச்சே இதே மாதிரி நம்ம உடம்பு சரியாகவே ஆகக்கூடாது, இவர் நம்மள்ட்ட சைன் வாங்காமல் இவர் கூடவே நம்ம இருந்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து காவேரி ரொம்ப பாவமாக வந்து நினைக்கிறாங்க மனசில். ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.